நாதா நீ வந்து முன்ன வந்து தெருவுது சாத்து வந்துருது நம்ம வாமா நம்ம நம்ம நல்ல ஊரு மெச்சிப்ரே ஆ சிப்ரே தண்ணி குடுட்டுட்டங்க நான் பண்ணி எக்க எக்க சொல்லிட்டே தப்பு நிச்சு ஆ நீ பண்ணி செய்யே தெந்தும்மா ஏய் சின்ன போனி मागे கொள்ள மதி மச்சோ பிய போனி मागे உட்காரு ஏய்

get yeah.

அத புடி இபுதரே கட்டல அஹாஹா చూసుకో మరిసి

మామనే అబటమారెట్ల ఇల్లది తాలిగుడుకు వచ్చి ఆ అరవరా ఇక్కడైతే కాదే గోవింద కరక మచ్చన ఉంటది నీకు వసిని పడుకోవడనే నీకు కుక్కడనే లైట్ గా కుస్తాక మైటకం देऊ అలా నీ ఆవ సుడే ఎర్కిట్ మైట